ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க தீர்மானியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். ஆம் பிரியமானவர்களே, திட மனதாயிருங்கள், தேவன் உங்களுக்கு துணையாயிருப்பார். நீங்கள் உத்தமர்களாய் இருந்தால் மாத்திரம் போதும். அதாவது தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் மாத்திரம் போதும். எந்த காரியத்தை நீங்கள் துவக்கினாலும் தேவன் உங்களுக்கு ஒத்தாசையா இருப்பார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று இந்த வருடம் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நினைவு இருக்கிறதா? திடமனதோடு இருங்கள். அன்னைக்கு சோர்ந்து போயிருந்த யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், பலம் கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், நீ திகையாதே, கலங்காதே. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டுதான் யோசுவா கடந்து போனான். திடமனதோடு அவன் எல்லா காரியத்திலும் முன்னேறி செல்லுவதற்கு ஆண்டவர் அவனுக்கு பக்கபலமாயிருந்தார். இஸ்ரவேலுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணினார். மிகப்பெரிய வெற்றிகளை யோசுவா பெறும்படி அவனை மேன்மையானவனாக உயர்த்தினார். முப்பத்தி ஓரு ராஜாக்களை யோசுவா ஜெயமெடுத்தான். எரிகோ கோட்டையை தகர்க்கிறதற்கு, யோர்தானை கடப்பதற்கு அவனை கர்த்தர் பயன்படுத்தினார். சகல இஸ்ரவேலருக்கு முன்பாக அவனை மேன்மைப்படுத்தினார். அன்று யோசுவா சோர்ந்து போகாமல் பலங்கொண்டு திடமனதோடு முன்னேறினபடினாலே இந்த காரியங்களை எல்லாம் அவன் பார்க்க முடிந்தது. பயந்து போயிருந்த கிதியோனை பார்த்து ஆண்டவர் இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னார். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அவன் பயந்து போன நிலைமையில் இருந்தான். ஆண்டவர் எங்களோடு இருந்தால் எங்களுக்கு இவைகளெல்லாம் நேரிடுவானேன் என்று சொல்லி கலங்கின வேளையிலே ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொல்லி அவனை திடப்படுத்தினார். அவன் திட மனதோடு முன்னேற பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, திட மனதோடு முன்னேறி செல்லுங்கள். எல்லாவற்றையும் வாழ்க்கையில் இழந்து போன ரூத் தன் கணவனை இழந்தாள். தன் வாழ்க்கையின் எதிர்காலம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று அறியாத நிலைமை. அவளுடைய மாமியோ நீ உன் தேசத்துக்கு திரும்பி போய்விடு என்று சொல்லக்கூடிய நிலைமை. ஆனாலும் திடமனதோடு தன் மாமியை பின்பற்றி பெத்லகேமுக்கு கடந்து போகிறாள்.
அங்கே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் போகிறாள். நிறைவான பலனை பெற்றுக்கொண்டு மேன்மையான ஆசீர்வாதத்திற்கு சொந்தக்காரியாய் மாறுகிறாள். திடமனதாயிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் கலங்கி நிற்க வேண்டாம். எது உங்கள் வாழ்க்கையில எதிராய் நின்றாலும் உங்கள் பட்சத்திலே கர்த்தர் இருக்கிறார். அவர் உங்களுக்கு துணையாய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஆதரவாய் இருக்கும்போது, அனுகூலமான துணையாளராய் இருக்கும்போது நீங்கள் ஏன் சோர்ந்து போக வேண்டும்? நீங்கள் திடமனதாயிருந்து உங்கள் காரியங்களை நடப்பியுங்கள். உங்களுக்கு கர்த்தர் துணையாயிருந்து உங்கள் காரியங்கள் எல்லாவற்றிலும் பெரிய வெற்றியை கொடுத்து உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, திட மனதோடு நாங்கள் ஒரு யோசுவாவை போல, ஒரு கிதியோனை போல, ஒரு ரூத்தை போல எங்கள் வாழ்க்கையில நாங்கள் முன்னேறி செல்லுவதற்கு இந்த நாளில் உம்முடைய வார்த்தை எங்களை பலப்படுத்தினதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணையாய் இருப்பதினாலே ஆயிரம் பதினாயிரம் பேர்களுக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம். கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் முன்னேறி செல்வதற்கு உதவி செய்வீரா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விசுவாசத்திலே பலப்படுத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, திட மனதோடு முன்னேறி செல்லுங்கள். ஆமென்.